ஏங்க என்னதான் எப்படித்தான் விஜய் போட்டாங்க எம்ஜிஆர் கொள்கை எம்ஜிஆருக்கு உருவாக்கிய கட்சி அண்ணா திமுக இருக்கு ஐம்பத்தி மூணு ஆண்டு காலமாக கட்சி நடைபெற்று கொண்டிருக்கு இன்னைக்கு பொதுச் செயலர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையில மூன்றாவது தலைமுறைக்கு தலைமையேற்றிருக்கிறார் இன்னைக்கு அவர் பார்த்தா எங்க பார்த்தாலும் மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற ஒரு அற்புதமான வரிகளை கொண்டு பேசி மக்களை கவர்ந்து வருகிறார் இந்த புயல் மையம் கொண்டு இருக்கு மையம் கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல தம்பி தம்பி புயல் மையம் கொண்டு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல இன்னைக்கு இந்த இடத்துல மையம் கொண்டு இருக்க மாதிரி எங்க பொதுச்செயலர் எங்க இன்னைக்கு பிரச்சாரம் பண்றோம் அங்க வந்து மக்கள் கடல் கூடிடுறாங்க இப்ப என்ன கொங்கு மண்டலத்துல போயிட்டு இருக்காரு வளம் வந்தார் நேற்று பார்த்தா அது என்ன மக்களா கடல் அலையா அப்படின்னு பார்க்க முடியல மதுரைக்கு வந்தார் மதுரை ஒரு மற்றொரு சித்திரத்தில் ஆகும் நீ எல்லாரும் மனசாட்சி பிர மற்றொரு சித்திரத்தில் மாதிரி நான்கு தொகுதியிலும் அவ்வளோ ஒரு கூட்டம் நான்கு சேர்ந்து வைய ஆற்றலை நம்ம நடத்தியிருந்தோம்னா சுந்தரராஜ பெருமாள் எப்படி வையாற்றில் ஆற்றில் எழும்போது எவ்வளோ மக்கள் எழுச்சிருக்குமோ அதே மாதிரி ஒரு எழுச்சி இருந்தது நான்கு தொகுதிகளில் நடத்துங்கன்னு சொன்னதுனால நம்ம ஒரே இடத்துல நடத்தணும் அது மாதிரி எங்கே போனாலும் மக்கள் சிறப்பு இருக்குது அண்ணா திமுடைய சிறப்பு இன்னைக்கு மக்கள் வரவேற்கிறாங்க எனவே அவரால் உருவாக்கப்பட்ட கட்சி அவருடைய கொள்கையை தாங்கி இருக்கிற கட்சி தலைமை இன்னைக்கு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பற்றிருக்க கட்சி இருக்கும்போது இவர் என்னதான் சொன்னாலும் சரி படத்துல காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு போகலாமே ஒழிய வேற ஒன்னும் இல்ல இதுக்கு பொதுச் பதில் சொல்வாரு நான் சொல்ல விரும்புவேன் அவர் சொல்லத்தான் செய்வார் என் நாட்டில் பூரா ஈடி ரைடு நடந்துக்கிட்டு இருக்கு இதே பண்ணிருக்காரு அதே அமைச்சர் சொல்றாரு முப்பதனாயிரம் கோடி இந்த மாதிரி சபரிசனும் நம்ம துணை முதலமைச்சரும் எங்கே வைக்கிறதுன்னு தெரியலன்னு ஒரு வருஷத்துலேயே பேசுனாங்கன்னு சொல்லி அவர் அவர் ஃப்ரெண்ட்ட பேசுனது ஒரே வந்து தான் இன்னைக்கு பதவி இறக்கம் பட்டு பேரத்தில் இருக்கார் அடையாளத்துக்காக ஏதாச்சும் நீங்கள் அப்படி தான் போடணும்ன்றக்கா அப்படி வந்து பேசுது அதே அமைச்சர் தான் சொன்னார் அம்ம அவர் தான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது எங்களுடைய நகர உங்களுக்கு தெரியும் ஸ்மார்ட் சிட்டி பணியில் பெருத்த ஊழல் இருக்கு இந்த பெரியார் பஸ் வந்து பாக்ஸ்கள் வந்து நிறுத்த முடியுமா அதே கேட்டவர் தான் அவர் தான் பிடிஆர் ராஜன் தான் சொல்றீங்க தியாரங்க இல்லை இத்தனை பஸ் எப்படி நிற்கணும் ஆயிரக்கணக்கான பஸ் எப்படி நிற்கினார் இப்போ அங்கதான் பஸ் வந்து நின்றுட்டு போகுது எல்லாம் நிற்குது இன்னும் இந்த காம்ப்ளெக்ஸ் திறக்கிறதுக்கு பக் இல்லை வகையில் அவர் தொகுதியில மல்டி காம்ப்ளெக்ஸ் கட்டி நாலு வருஷம் ஆச்சு நாலு வருஷமா திறக்கிறதுக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு அமைச்சர் நடவடிக்கை எடுக்கல அவர் போல பேசுறத நீங்க பெருசா பேசுறீங்க அவர் சும்மாங்க இன்னைக்கு இன்னைக்கு அவரும் அரசியல் வியாபாரி ஆயிட்டாரு இப்ப என்னன்னா மக்கள் தேர்தல் வருது இதுவரைக்கும் அவர் மக்களையும் பார்த்தது இல்லை யாரும் புதுசா இல்ல யாரும் புதுசா இருக்கு அப்படின்னு பாக்குறாங்க சட்டமன்ற உறுப்பினர் மாதிரி நினைக்கல அவர் அதே போல எதிர்கட்சிகளுக்கு அதிக இந்த அரசு பற்றி எல்லாருமே சொல்லிக்கிட்டு இருக்கிறது தான் இந்த மாதிரி ரொம்ப ஜனநாயக முறைப்படி ஒரு ஆட்சியாளர் ஆட்சியில் இருக்கவங்க எல்லாருக்கும் அந்த மரியாதை கொடுக்கணும் எல்லாருக்கும் அந்த ஜனநாயக கடமை ஆற்றுவதற்கு மக்களுடைய குறைகளை தான் எடுத்து சொல்ல பாருங்க அரசாங்கத்துக்கு ஒரு வகையில் தான் இப்போ எங்கள் தலைவர் காலத்தில் எங்கள் புரட்சி தலைமையார் எடப்பாடியார் முதலமைச்சராக இருக்கும் இருபத்தி நாலாயிரம் போராட்டங்கள் நடத்தினாங்க இதே திமுக இம்மன்றால் போராட்டம் முண்டா போராட்டம் ஏங்க டாத்மா அடக்கணும் மூடணும்னு சொல்லி போராட்டம் பண்ணாங்க கருப்பு சட்டை போட்டு ஏறாத மின்கட்டணத்துக்காக போராட்டம் பண்ணாங்க இவங்க வந்து இப்போ ஏற்றிட்டு வருஷம் வருஷம் ஆறு சதவீதம் ஏற்றுறாங்க திமுக இப்படிலாம் செஞ்சாங்க அவங்க அவங்க ஆட்சியில் இன்னைக்கு என்னென்னா எதிர்க்கட்சியில் முடக்க பார்க்குறாங்க இதெல்லாம் முடக்க முடியாது அவர் யாரை பார்த்து சொல்லியிருக்கார் அந்த கட்சிக்குள்ள இருக்கிற போ அந்த கட்சிக்குள்ளே கோஸ்டை பத்தி சொல்லிருக்கார் யாரும் திமுக வைப்போம் யாருமே தொடவே மாட்டாங்க இப்ப எல்லாரும் எம்ஜிஆர் ஆட்சி தான் அமைக்கணும்னு சொல்றாங்க யாராச்சும் ஒரு ஆளாச்சும் கலைஞர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லிட்டாங்களா யாராச்சும் சொல்லியிருக்காங்களா தமிழ்நாட்டில் எத்தனையோ அரசியல்வாதி வர்றாங்க புதுசு புதுசாக வராங்க நடிகர்கள் வந்தாலும் சரி அடுத்து எம்ஜிஆர் ஆட்சி அமைப்போன்னு தான் சொல்கிறாங்க அண்ணா திமுக பற்றி தான் பேசுறாங்க வெளியே திமுக பற்றி யார் திமுக ஒரு தீய சக்தின்றது மக்களால் தீர்மானிக்கப்பட்டது அது விபத்துல அப்ப ஆட்சிக்கு வரும் விபத்துல அப்படி அப்ப ஆட்சிக்கு வரும் அதன் தனித்து சுயமாக நின்று வந்ததாக வரலாறு கிடையாது திமுக சுயமாக நின்று தனித்து நின்று மக்களை சந்தித்து ஆளும் வந்த வரலாறு இல்லை அது புரட்சி தலைவர் இருக்கும் வரைக்கும் இருந்தது அது அது அதுக்கடுத்து இல்லை ஆ மாடக்குளத்தில் இந்த ஆட்சி உடைய லட்சணம் அந்த ஆட்சி உடைய லட்சணம் அந்த மாடக்குளம் கம்மாயில போட்டிருக்க ரோடே சாட்சி நான் அந்த ஈட்ட பே பா முதன்மை பொறியாளர்கிட்ட பேசுனேன் உடனடியாக நடவடிக்கை எடுத்துட்டேன் காலையில ஜேசிபியை வச்சு நான் தகவடைஞ்சிட்டேன் ஆனா மேல தார் போடல வெறும் மெட்டல் தான் அடைக்க அழிக்கப்பட்டது ஆனா சாஞ்சிருச்சு கரை வலுவா ஏங்க கரை வலுவா இல்லையானது போட்டிருக்கேன் சிமெண்ட் அதே சாஞ்சிருச்சே அப்படின்னு சொன்னேன் நான் சரிப்படுத்துறேன் இருக்காங்க இப்படித்தான் அவங்க திட்டங்கள் எல்லாம் இருக்கும் அப்படித்தான் இருக்கு எல்லாமே ஒப்பந்த பணியாளர் போயிட்டாரு ஆனா கேட்டா பணிகளை பணிகள் பேசுறாங்க ஏன்னு சொன்னார் சட்டமன்ற சட்டமன்ற உறுப்பினர் நானும் போய் ஏற்கனவே அது போடும் போது போய் ஆய்வு பண்ணேன் மோசமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன் அந்த ஹிஸ்டரியோ என் கூட வந்தார் எங்கள் மாடக்குழ மக்கள் தான் என்னை கூட்டிகிட்டு போய் காமிச்சாங்க அவங்க யாருக்கு விட்டாங்க டெண்டர் ஆகுங்க தான் அவங்களுடைய நிதியில் நடக்குது அவங்களுடைய நேரடி பார்வையில் நடக்குது ஆனால் இப்படி ஒரு திட்டம் எப்படி இருக்குன்றது பிப்பிழிப்பாக பிழிப்பான்னு ஆகி போச்சு உடனே சாயம் எடுத்து போச்சு நாச்சினுடைய திட்டம் எப்படி இருக்கு பாருங்க மேற்கு அதிக கவனம் செயல்பாடுகள் நிலையில் இருக்குது எப்படி அவர் டிஃபன் பாக்ஸ கொடுத்துட்டு போயிட்டு அவர் நாங்க இந்த மாதிரி திட்டங்கள் கொடுக்குறோம் அவர் என்னத்தை கொடுக்குறாரு என்னத்தை ஒண்ணுங்க என்னம்மா ஏதாச்சும் முன்னா கொடுத்துருக்காரா முன்னூறு ரூபா பெருமான டிஃபன் பாக்ஸ கொடுத்துட்டா எங்க மக்கள் நான் அவ்வளவு ஏமாந்தீங்களா மேற்கு மக்கள் ஏமாந்துருவாங்களா என்னப்பா நீங்க அவர் தான் அப்படி நினைப்பா இருக்காருன்னா நீங்களும் நினைக்கலாமா மிட்டாய் மக்களுக்கு என்ன இந்த மதுரை மேற்கு தொழில் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க மதுரை மக்களுக்கு என்ன செஞ்சீங்க நாங்க கொண்டு வந்த திட்டத்தையே ஒழுங்கா இருந்தேன் ஸ்மார்ட் சிட்டி பணியே என்ன முடிக்காம இருக்கீங்க ஏன்னா இருபத்தி மூணுல வேண்டிய குடிநீர் தங்கவை என்னை முடிக்காம இருக்காங்க இந்த அமைச்சர்கள் அதை முடிச்சிட்டு அப்புறமே டிஃபன் பாக்ஸ் கொடுத்தா மக்கள் கூட நினைப்பாங்க எம்ஜிஆர் அண்ணாவை மட்டுமே பயன்படுத்துகிறாரு ஒரு அவர் அடுத்த முதலமைச்சர் எடப்பாடியா தான் புரட்சி தமிழர் தான் மக்கள் முடிவு எடுத்துட்டாங்க உதயநீதியா முடிவு எடுக்க போறாங்க உதயநீதியா எடுத்து என்ன செய்ய மக்கள் தான்ப்பா ஏக்கமான மக்கள் தான் நீதிமன்றம்